எல்லாரும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பற்றி பேசுறதுல பயங்கர பிஸியாக இருக்காங்க. நாம் ஏரியாவுக்குள்ளே நடக்கிற பயங்கரவாதத்தை பற்றி பேசுவோமா? ஆக்சுவலி மற்ற ஏரியாக்களை கம்பேர் பண்ண கம்பேர் பண்ணால் இங்கே நடந்தது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு வைங்களேன். ஆனால் நம்ம ஏரியாவுக்கு இது ரொம்ப புதுசாக இருக்குது. ரொம்ப புதுசு சார். இது வரைக்கும் சண்டை நடந்திருக்கு, அடிதடி நடந்திருக்கு, இவ்வளவு ஏன் கொலை கூட நடந்திருக்கு. அதெல்லாம் சாதாரணமாக வேறு வேறு காரணங்களுக்காக வந்து பண்ணது. அது நமக்கு ஷாக்கிங்காக இருந்தாலும் பட் அது வந்து பெருசாக ஒன்றும் பாதிச்சதில்லை. ஆனால் இப்போ நடந்த இந்த விஷயம் இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். இந்த வீட்டை எரிக்கிறது, பஸ்ஸு கண்ணாடி அடிச்சு நொறுக்கிறது, போலீஸு வெஹிக்கிள் வாகனம் அந்த வண்டியை அடிச்சு நொறுக்கிறது. எப்படி முதல்ல இவ்வளவு தைரியம் இவங்களுக்கு வந்தது இல்லவா? ஏன்னா ஊருக்குள்ள ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தாலும் அந்த ஒரு ஸ்டேஷனு ஊரையே கண்ட்ரோலில் வச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, முந்நூறு போலீஸு உள்ளுக்குள்ள ஊருக்குள்ளே வந்திருக்கு. புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் வடகாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன கிராமம், ஒன்றும் பெருசாலாம் கிடையாது, பட் ஆனால் நல்ல ஃபேமஸான ஒரு ஊருன்னு வைங்கல்ல, அதுதான் கரெக்ட். அங்கே இப்போ நடந்த ஒரு கலவரத்தினால வீடு எரிஞ்சு போச்சு, பைக்கு கறிக்கட்டையாக கிடக்கு, சில இடங்கள்ல காரும் எரிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்புறம் கவர்மெண்ட் பஸ்ஸு கண்ணாடி, போலீஸோட வண்டி, ரோந்துக்கு போன போலீஸோட வண்டி அதையும் போட்டாங்க. இது ஏன் நடந்துச்சு அப்படின்னு வெளியில் எல்லாரும் பேசிக்கிறாங்கன்னா, ஜாதி கலவரம், அதாவது ஆதிக்க சாதியினர், பட்டியலினத்தவர்கள், இவங்களுக்கு நடுவில் நடுவில் நடந்த ஒரு கொடூரம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. பட் ஆனால் ஒரிஜினல் விஷயம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே ஊருக்குள்ளே ஒரு கோயில், அந்த ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை கட்டினவங்க தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. அந்த கோயில் இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த கோயிலில் வந்து ரெகுலராக அவங்க வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதே கோயில் இடத்துல, அந்த இடத்துல இன்னொரு குரூப்பு வாலிபால் விளையாடுறதுக்காக பயன்ப அதை அதை வேற ஒரு பயன்பாட்டுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக அடிக்கடி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வரும். அந்த கோயிலை கட்டினவங்களுக்கும் அப்புறம் அந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கிறோம். ஆக்சுவலி அந்த இடம் புறம்போக்கு இடம்ன்றாங்க. உண்மை அதை சொல்கிறவங்க புறம்போக்கு இடம் தான். பட் அதில் கட்டிட்டாங்க, அதில் இவங்களும் அவங்களும் யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த கேஸு கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு.
கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கேஸ் வந்து ஒரு மாதிரியாக வந்து அந்த கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு போக்கில் போயிட்டுருக்குன்னு வைங்களேன். ஆனால் இப்போ இது வரைக்கும் நடந்த திருவிழா பிரச்சனை இல்லை. இப்போ நட திருவிழா நடக்க போகிறதுக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி போய் பொங்க வச்சு அந்த சம்பவம்லாம் பண்ணுவாங்கள்ல, அதை அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க அதாவது இதை வந்து நம்ம விடக்கூடாது, ஃபுல்லாக வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும்னு இவங்களும், அவங்க கோயிலை நம்ம விட்டுறக்கூடாது, கோயில் ஏன்னா விட்டு அதுக்கப்புறம் போயிடும், கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்கல்ல, அதனால் இவங்க ரெண்டு பேரும் கேட்டால அப்போவே பொங்க வைக்கிற அன்னைக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன். மே அஞ்சு கடைசி நாள் தேரோட்டம். அந்த தேரோட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு சைட்லையும் சரக்கு ஓடி இருக்குன்றாங்க. இவங்களும் குடிச்சிருக்காங்க சந்தோஷமாக, அவங்களும் குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு பங்குக்கு போயிருக்காங்க. அந்த பங்குல ரெண்டு பேரும் அட் அ டைமில் போய் நின்றுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், சின்ன கேப்பில் தூக்கிடுச்சு. ஏன் முன்னாடி பெட்ரோல் போடுறது, இதுதான் பிரச்சனை. வண்டியை கொண்ட எனக்கு போடு, பெட்ரோல் பம்புக்காரன் யாராச்சும் ஒருத்தன் போடுங்கடா, ஏன்டா என்னையே போட்டு உயிரை வாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ரெண்டு பேருக்கு இடையில அந்த பிரச்சனை பெருசாகி ஆக்சுவலி இதுக்கும் இப்போது அடித்து கொள்ற அந்த ச அந்த கோயிலுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் கிலோமீட்டர் இருக்குன்னு வைங்களேன். இந்த கேப்பில் சண்டை போட்டுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்கன்ன உடனே அந்த ஸ்பார்க்கு பயங்கர ஃபயர் ஆயிடுச்சு. என்ன ஏதுன்னு தெரியாமல் ரெண்டு குரூப்பு உள்ளுக்குள்ளே பூந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு, அதில் ஒரு குரூப்பு நல்ல ஏறி ஒரு ஐம்பது நூறு பேர், திருவிழா சமயம் எல்லோரும் கூடியிருப்பாங்க, ஒரு மாதிரியான ஸ்டேஜில் இருப்பாங்க. பூந்து வீட்டை எரிச்சிட்டாங்க, பைக் எரிச்சிட்டாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸை உடச்சிட்டாங்க. இதுதான் நடந்தது அப்படின்றாங்க. அடுத்த நாளில் கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷனு எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சிருக்கு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம். ஆனால் இப்போது ரெண்டு சைட்லையுமே இழப்பு. இழப்புனா உசுருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரியில் ஆள் ஆளுக்கு படுத்து கிடக்குறாங்க. இதில் பெண்களும் அடங்கும், அதாவது காயம் பட்டவங்களும். இப்போது அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே படுத்து கிடக்குறாங்கல்ல, அவங்க எல்லாம் தான் மெயின் அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் பேர், அந்த பக்கம் ஒரு கொஞ்சம் பேர், போலீஸு எஃப்ஐஆர் போட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே எஃப்ஐஆரை போட்டு கோ அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே ஜட்ஜுக்கிட்ட ஆஜர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் அல்டிமேட்டான விஷயம் இன்னொன்று என்னென்னா, ஒரு பையன் பத்தொம்போது வயசு பையன், அவன் மேலே கொலை முயற்சி கேஸு போயிருக்கு.
கொலை முயற்சி, ஒரு வேளை சம்பவத்தில் யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒன்று ஆகியிருந்தால் தெரியாதனமா ஒரு எமோஷ்னலில் பண்ணுறது தானே ஆயிருந்தால் இந்நேரம் அவள் லைஃபு காலியாக இருக்கும். இந்நேரம் அவள் லைஃபு காலியாக முடிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு சாக்கு போக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சண்டை போடுறதுக்கு வேணும். பட் கோர்ட் கேஸு கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. பட் அதுக்கு முன்னாடியே யாரும் நம்மளை என்ன பண்ணிட முடியும், நாம் யாருன்றதை காமிக்கணும். ரெண்டு சைட்லேயுமே நீ என்ன என்னை அடக்கிறது, அவங்களுக்கு கோவம் வரும், மிதிக்கிறப்போ ஒருத்தனுக்கு வலிக்கும், கரெக்டு தானே? ஆனால் ஏன் இதை உண்மையிலே நம்ம ஊர் அந்த மாதிரிலாம் கிடையாது. கொஞ்ச நாளாக எல்லாமே ரொம்ப அதாவது செய்திகளில் வராமல் இருந்தது. இப்போ திரு திருப்புன்னு மறுபடியும் இதையெல்லாம் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. போலீஸுக்கு நல்லா தெரியும். பட் அவங்களும் பாவம் என்ன பண்ணுவாங்க, இப்போ முந்நூறு போலீஸ் போட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த டைமில் இது கொஞ்சம் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அனலைஸ் பண்ணி அப்போ இந்த முந்நூறு போலீஸை இறக்கியிருந்தாங்கன்னா அநேகமாக இப்போ இந்த பிரச்சனை வராமல் இருந்திருக்கும். போலீஸ் என்ன சொல்கிறா, அந்த கொளுத்தப்பட்ட அந்த வீடு ரொம்ப நாள் பயன்பாட்டில் இல்லாத வீடு. சரி, கொளுத்தப்பட்ட அந்த வீடு பயன்பாட்டில் இல்லாத வீடு, ரோந்து போலீஸு, கவர்மெண்ட்டு பஸ்ஸு, பைக்கு, இல்லை தெரில. சரி, ஓகே. ஆக்சுவலி இதை பற்றி வதந்தி பரவக்கூடா பரப்பக்கூடாதுன்னாங்க. வதந்தி எல்லாம் பரப்பலை, கேட்டது படித்தது, that's it, அவ்வளோதான். ஆனால் இதற்கு காரணம் ரெண்டு பிரிவு. அது சாதியா இல்லை அவங்களோட அந்த விட்டு கொடுக்க முடியாத ஒரு மனப்பான்மையா என்னன்றது தெரியல. பட் ஆனால் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு சின்ன பசங்க சின்ன பசங்க ஒரு சூடு, அந்த ரத்தம் கொதிக்கும் இல்லையா, அப்படியே துடிக்கும் இல்லையா, பாயில் ஆகும் இல்லையா, அந்த வயசு. பெரியவங்க தய தயவுசெய்து வா அதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க. லைஃபு ஒரு லெவலுக்கு மேலே ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம கஷ்டம் எவ்வளோக்கு எவ்வளோ நெஞ்சை தூக்கிட்டு நடந்தோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கூனி குறுக வேண்டியிருக்கும். லைஃப் வச்சு செய்யும், சரியா? இதெல்லாம் ரொம்ப சில்லற பிரச்சனை. வெளில வந்து பாருங்கள், அப்போ தான் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும்.